வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Me on.
ஓ, நீ ஆன் பண்ணணுமா? சாரி, இந்தா, மறுபடியும் டச் பண்ணு. டேச கவி.
To, on வே.
சரி, நான் ஆன் பண்ணேன். ஞாபகம் இல்லாம நான் ஆன் பண்ணிட்டேன், அவருக்கு வந்துச்சு. யூரின் பேக் நேரவே. அதே யூரின் பேக் மடிஞ்சா என்ன ஆகும்னா, அந்த யூரின் வெளியே போகாம அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு உள்ளுக்குள்ள வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி வெளியே லீக் ஆரம்பிச்சிடும். சொல்லக்கூடாது. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வெள்ளை ஆன், வெள்ளை.
இதுவா? ஒரு கயிறு கட்டியிருந்தேன், அறுந்து ஊந்துச்சு ட்ரெயினில் வரப்போ. அந்த இடம் அப்படியே அடையாளம் ஆயிடுச்சு பாருங்க. கயிறு கருப்பு கட்டு. அதுக்காக எப்படி எதனா எனக்குன்னா கரெக்டாக நோட் பண்ணுவோம். நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ரெண்டு நாள் சூரி பார்க்கல உங்களை. நான் வேறு ஊருக்கு போயிட்டேன். இப்போ வந்து சொன்னேன், எந்த ஊர் நான் போயிருந்தேன் கரெக்டாக நீ சொல்லு பார்க்கலாம்.
சோழ.
இல்லை, ஊத்தங்.
ஊத்தங்.
கரை.
காடுற.
சொல்லு. ஊத்தங்கரையில மகாலட்சுமி அந்த சிஸ்டருடைய ஃபேமிலி எல்லாம்.
ஊத்தம் காடுற.
மகாலட்சுமி சொல்லு.
காடுற.
மகாலட்சுமி சொல்லு.
ஊத்த காடுற.
ஊத்தங்கரை. அங்க வந்து மகாலட்சுமி சொல்லு. மகா.
வணக்கம்.
ஹாய் சொல்றேன் உங்களுக்கு.
ஹாய்.
உன்னை அதான் காமிச்சேன். உங்களை எல்லாருமே ரொம்ப கேட்டாங்க சூரியன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. அப்படியே குடும்பத்தோட நான் பார்க்க வந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. யூரின் பேக் நேரா வச்சு. போதும். உட்கார, உட்கார, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. சாய்ராமா, சாய்ராமா. ஆ, வணக்கம் சொல்லிக்கோ.
அண்ணன்.
சாய்ராம்.
கல்ல.
ஆ, வாங்கிட்டு.
வணக்கம்.
ஊரும் இல்லை, பேரும் இல்லை, உண்மை சொல்ல யாரும் இல்லை, நீயும் இனி நானும்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு, நீக்கு காபி, இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பருப்பு சேட்ரசை, பருப்பு சேட்ரசை, பாவக்காய், மாங்காய், தேங்காய், மாப்பழம், வாழைக்காய், முள்ளக்காய், அன்னாசி பழம், பாவக்காய், சோரக்காய், சோரக்காய், சோரக்காய். வாங்கம்மா, வாங்கம்மா.
சொரக்கா, சொரக்கா.
சோரக்காய், சோரக்காய், வாம்மா, வாம்மா. வாங்கம்மா, வாங்கம்மா, சோரக்காய். சோரக்காய் வேணும்.
தண்ணி வச்சுட்டு வரேன்.
சோரக்காய், மாப்பழம், ஆப்பிள், அன்னாசி பழம், தக்காளிப்பூ, முட்டை தோசை முட்டை, முட்டை தோசை முட்டை, முட்டை தோசை முட்டை, அவக்காய், பீன், பீன், தேங்காய், மாங்காய்,
என்ன ஆச்சு?
மாங்காய் சாப்பாட்டு, மாங்காய் சாப்பாட்டு ஆச்சும். தேங்காய் சாப்பாட்டு, புளி சாப்பாட்டு, புளி சாப்பாட்டு, மாப்பழம், பழம் பழம், சோடக்காய், பாவக்காய், சோடக்காய் வேணும்.
என்ன சவுண்டு கரகரன்னு கேட்குது?
பொட்டை பொட்டை மொட்டை.
உந்தா சூரிய துணி வாஷிங், எனக்கு ஞாபகம், சூரிய துணி வாஷிங் மிஷினில் போட்டிருக்கேன். பேசுகிறப்போ தலைலாம் சரி பண்ணி பேசு, அப்படியே பரட்டை மாதிரி பேசாத. ரொம்ப முடி வளர்ந்துச்சு. அதாவது மண்டைக்குள்ள வந்து மண் இருந்தால் ஃபாஸ்ட்டாக எல்லாம் நிறைய பேரும் தலையில் முடியல முடியல முடியலன்னு கவலைப்படுறாங்க. இவனை பாருங்க, இப்படி அடர்த்தியாக ஒரு சொட்டு முடியலாச்சும் கொட்டுதா பாருங்க, வலிச்சா கூட வராது. Strong man. சில பேர் வழுக்கையாக இருக்காங்க சூரி, அவன் முடியல எனக்கு அழுகுறாங்க. உன் முடிய தெரியாது உங்களுக்கு? எப்படி தருவ?
ம். வெட்டு.
வெட்டி கொடுத்துருவியா? சரி, ஓகே.
மூட்டை தலை.
ஊருக்கு போயிட்டு வந்தேங்க, ஊத்தங்கரை ப்ரோக்ராமுக்கு. ஊத்தங்கரையிலேருந்து உன்னுடைய காரப்பட்டு அந்த ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
ஊத்த கடை. ஊரு.
அன்னைக்கு காலைல போகிறப்ப என்கிட்ட சொல்ல, ஊருக்கு போகிறேன்னா சொல்லவே இல்லை.
நங்கம்மை.
அது இங்கிலீஷில் ஒரு வேர்டு சொல்லுவாங்களே, ஃபியர்னால் அது பயம். இன்னொன்று அது சொல்லுவாங்க, அது அந்த அந்த இது வந்துடும் அவனுக்கு. ஐயோயோ பாபு இல்லையே சொல்லுங்க சொல்கிறான், ஐயோயோ பாபு இல்லையே சொல்லுறான். அதுக்கோசம் சைலண்ட்டாக போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்து நான் எங்கே போயிட்டு வந்தேன்?
ஊரு ஊத்த கடை.
அங்கே சூர்யா வந்து நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ஸ்டேஜில் நான் இருக்கிறப்போ ஸ்டேஜ் பின்னாடி வந்து கேட்டாங்க, ஆனால் சூர்யா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்கான்ட்டு. அதாவது என்ன வீடியோவில் பார்க்குறதுல சூர்யா நிறைய பேர் பார்த்து கேட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் உன்னை தான் கேட்குறாங்க, என்ன கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
வாங்க நீங்கள் என்ன கேளுங்க, சூர்யா யாரும் கேட்காதீங்க. ஏன் உன்னை கேட்குறாங்க எல்லாருமே? வந்தவங்களாம் சூர்யா எப்படி இருக்கான், சூரியன் என்ன பண்ணுறான்?
பாசம் பாசம்.
ஆ, பாசமா? யார் மேலே?
என்ன கம்மல்?
ஓ, நீங்களாம் சூரிய மேலே பாசமாக இருக்கீங்களா? ஆமாவா இல்லையா? எத்தனை பேர் சூர்யா பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
என்ன பாசம்?
பாசம். ஆமாம், வரவங்களாம் உன்னை தான் கேட்குறாங்க. சூரிய சாப்பிட்டானா, சூரிய தூங்குனானா, சூரியன் என்ன பண்ணுறான், சூரிய கேட்டால் சொல்லுங்க.
ம்.
நான் என்ன, நான் என்ன ஒன்றும் சாப்பாடு தராமையா இருக்கேன்?
ஆ, காயத்ரி அக்கா.
ஆ, காயத்ரி அக்கா. ஆ, அவங்களும் பாசம் இல்லை? காயத்ரி சிஸ்டர், நீங்களும் பாசமாக இருக்கீங்களா?
பாபு, காயத்ரி அக்கா உங்க வந்தா.
ஆ ஆமாம், தூங்கிட்டாங்க அவங்க. இப்போலாம் ஃபோன் பண்ண வேணாம், தூங்கிட்டு இருக்காங்க.
தாய்.
வேணாம், டிஸ்டர்ப் பண்ண யாரும் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நான் காயத்ரி சிஸ்டர் ஃபோன் நம்பர் கேட்டாங்க. இவன் நினச்சா ஃபோன் பண்ண, நைட் 2 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ண.
நானா தொக்கா ஃபோன் தாய்.
ஆ ஆ, நான் போட்டு பேசுகிறேன், உங்ககிட்ட தரணுமா பேசி? சரி, ஓகே ஓகே. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு குட் நியூஸ், அதாவது ஒரு 2 days 3 days before இருக்கும்.
ம்.
மதுமிதா, மதுமிதான்ற யார் தெரியுமா?
பொண்ணு நேட்டு.
நான் சொல்லுங்க, மதுமிதாவை பற்றி சூரி சொல்லுவான், சொல்லு.
வந்துவிந்தா.
மதுமிதா யாரு? இல்லை, மதுமிதா யாரு?
பொண்ணு பே.
யாரு மதுமிதா யாரு?
சின்ன ரப்பாய்.
அப்புறம் சித்ரா. சித்ராவுடைய பொண்ணு. அப்புறம்?
செண்ட பொண்ணு.
ஏன்னா சூரி சொல்ல புரியுதா சொல்லுங்க.
பொண்ணு.
ஆ, சொல்லு.
செண்ட பொண்ணு எப்போ சென்ன பொண்ணு பே பொண்ணு.
ஒரு சின்ன பொண்ணாக இருந்த மதுமிதா இப்போ பெரிய பொண்ணாயிட்டாராம். மதுமிதா வந்து ஏஜென்ட் இருக்காங்க 2 டேஸ் பிஃபோர். அதுக்கு வந்து தலைக்கு தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா, நானும் ஒய்ஃப் எல்லாம் போயிட்டு வந்தோம்.
தலை தண்ணி.
இப்போ வந்து மதுமிதா அதான் என் மதுமிதான்னா என் தம்பியோடைய பொண்ணு. சித்ரா, சித்ரான்றது யாரு மறந்துட்டேனே.
சின்ன அம்மா.
சித்ரா அம்மாவா?
பொண்ணு அம்மா.
பொண்ணோட அம்மா, மதுமிதாவோட அம்மா சித்ரா. சித்ரா யாரு? சித்ரா யாரு?
மருமகள்.
இந்த வீட்டு மருமகள். பாலாக்கு என்ன வேணும்?
உண்டண்ட அண்டி.
அதை சொல்லு.
சின்ன அட்ரா பொண்டண்ட அண்டி பாலா.
ஆமாம், இன்னி நாளைக்கு வந்து சனிக்கிழமை திருவத்தூரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு சத்திரம் வச்சு ஒரு இந்த விசேஷமாக பண்ணுறாங்க. அந்த மஞ்சள் நீராட்டு விழா அந்த விசேஷம் பண்ணுறாங்க. நாங்கள் 2 டேஸ் முன்னாடி போயிட்டு வந்தோம். போயிட்டு சிம்பிளாக ரொம்ப ரொம்ப வீட்டை தலைக்கு தண்ணி ஊற்றுவாங்களே, அதை ஊற்றிட்டு வந்துட்டோம். அந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. ஆமாம் ஆமாம். மதுமிதா சின்ன பொண்ணு, இப்போ என்னது?
பே பொண்ணு.
அதை சொல்கிறான் சூரி.
தலை தண்ணி.
அப்போ என்ன பாட்டு பாடணும்? ஆ, பிரபு சார் என்ன பாட்டு பாடுவார்? அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே. ஆக்சுவலாக வந்து ஆமாம், அந்த ஸ்டேஜ் எல்லாம் சத்திரத்தெல்லாம் வாடகைலாம் கொடுத்துட்டாங்க. சின்ன ஒரு மினி ஹாலு. என் ஒய்ஃப் கேட்டிருக்காங்க, எதனா ப்ரோக்ராம் வைக்கிற மாதிரி இருக்கா, டிஜே வைக்கிற மாதிரி இருக்கா, அது பாட்டு வைக்கிற மாதிரி இருக்கான்ட்டா. அந்த சத்திரத்தில் போனோன்னே போட்டாங்களாம், இங்கே வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் டிஜே எதுவுமே அலோடு கிடையாது சொல்லிட்டு கொட்டையாக போட்டிருக்காங்க. இவங்க காசு கட்டிட்டு வந்துட்டாங்க. சரி, நாமளும் எதனா ப்ரோக்ராம் பண்ணலாம் சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட கேட்டேன். கேட்க சொல்லி ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒரு ஸ்பீக்கர் வச்சுட்டு பிரபு சார் மாதிரி டான்ஸ் பண்ணலாம். நம்ம நகல் நடிகர்கள் வடிவேல் சார், சார் வடிவேல் சேகர், அவர் எம்ஜிஆர் மாதிரி பண்ணுவார். நம்ம சிம்பு மதன் அவர் எம்ஜிஆர் மாதிரி பண்ணுவார், வாய்ஸ் கொடுப்பாரு. ஒரு நகல் நட்சத்திரம்லாம் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணலாம்னு நினச்சிருந்தோம். ஆனால் அவங்க வாடகை கொடுத்த சத்திரத்தில் போட்டிருக்காங்கன்னா டிஜே டான்ஸ் எதுவுமே அலோடு இல்லைன்ட்டு. என்ன பண்ணுறது? யாராருக்கோ நான் பண்ணுறேன் போயிட்டு. ஆனால் இந்த மதுமிதாக்கு பண்ணலான்ட்டா அது வந்து சத்திரத்தில் அலோடு இல்லைன்றாங்க. என்ன பண்ணுறது?
நேற்று 1 மே.
நேற்று மே 1.
மே மாதம்.
உழைப்பாளர்கள் தினம், உழைக்கிறவங்க நாள்.
மே மாதம் 1 மே.
சரி, ஆ, மே 1. சரி, இன்னைக்கு டேட் என்ன இன்னைக்கு?
1 5 1975.
ஆ. அப்படின்னா அப்படின்னா?
வாயில் எச்ச வருதா? இப்போ பேச்சே வருது. குழந்தைங்களுக்கு ஜொல்லு வரப்போ தான் பேச்சு வரும்னாங்க. இப்போ எனக்கு ஜொல்லே வருது. சூரியக்கு என்னன்னு தெரியுங்களா? நம்ம எச்ச துப்புறோம் இல்லையா, அந்த மாதிரி எச்ச துப்ப வராது. கொத்தெல்லாம் எச்ச துப்பெல்லாம் தெரியாது. வராது அவன் எச்ச. குழந்தைங்களுக்கு எச்ச வாயில் வச்சே பேச்சு வரணும். இப்போ தான் அவனுக்கு ஜொல்ல வர ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் பேச்சு வரும். 50 வயசில் பேச்சு வரும். 60 வயசில் அது நடக்க ஆரம்பிப்பான். 70 வயசில் என்ன பண்ணுவான்? கல்யாணம் பண்ணணும். 80 வயசில் குழந்தை பிறக்கும். 90 வயசில்
கை பாப்பா பம்பா.
இதெல்லாம் நடக்குமா? இப்பெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்கு. சரி, ஓகே. எனிவே, மதுமிதாக்கு உங்களோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருங்க, ஓகேங்களா?
கை.
ஆமாம், நானே சரி இதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி ஒரு ஹாப்பியாக திரும்பலாம் பார்த்தா அந்த சத்திரத்துலேயே டிஜே இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. என்னத்த பண்ணுறது? ஏன் இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னப்பா உங்கள் யூடியூப்பில் மதுமிதா நிறைய பாட்டு பாடியிருக்காங்க, வீடியோஸ் வந்திருக்காங்க, நல்லா பண்ணாங்க, அவங்களுடைய ஃபங்க்ஷன் அவங்களால வர முடியலன்னு கேட்பாங்க. அவங்க அம்மா அப்பா சொன்னால் தான் நம்ம எதுவும் செய்ய முடியும். சரி, ஓகே, அது அவங்கவுங்க விருப்பம். ஓகே, மூக்கு குழாயுது. நேற்று ஐஸ் வாட்டர் நிறைய குடிச்சிட்டேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? இரு, எங்கே போகிறேன்? எங்கே போகிறேன்?
ஆப்பு.
நானே தரேன், நானே தரேன், நான் தரேன். இவன் வந்து ஆன் பண்ண ஞாபகம் நான் ஆன் பண்ணிட்டேன்னா இவன் கோந்துச்சிடாமா. சரி, மதுமிதாக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சு. மதுமிதா, ஹாப்பி மதுமிதா சொல்கிறேன்.
ஐயா.
மது, ஒரு வாட்டி யூடியூப் மது.
மதுமிதா.
சூர்யா கூட்டு வரவா நான்? போகலாமா சத்திரத்துக்கு?
ஃபோன்.
ஃபோனை தான் பார்ப்பியா? சரி, சரி சரி, பாய் சொல்கிறேன்.
ஃபோன் காட்டு. ಕೆಂಪ ಆಡ್ರ காட்டு.
கேமரா காட்டவா? சரி, லைவ்ல வராங்க இங்க.
ஐயோ, வாங்க. இஞ்சி கொல்லி இஞ்சி இஞ்சி.
ஆ, வெரி குட். நான் கரெக்டாக சொல்லிக்கிறேன். இந்த நீ ஆஃப் பண்ணி, ஆஃப் பண்ணு.